எத்தனை ஒன்று இருக்கா? இந்த ஈசு, இந்த தட்டு இந்தா வா. ஏ இறக்கணும் அந்த பிள்ளையா. இந்த ஏ சன்னா, இந்தாடா தந்தி. ஈசு வா, தட்டு வாங்கிக்க. ஈசு தட்டுந்தா இறங்கி வா.
அந்த அந்த சாமி வர வச்சு கொடுத்தா தட்டை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டியாமா? இந்த சமைச்சு கொடுத்தவங்கள முதல்ல போட்டோ எடுத்து எடுத்து அனுப்புப்பா.
எடுத்தா இருக்கு, எடுத்தா இருக்கா.
ஜனங்க வருவாங்களா? வா, சும்மா நீ வாடு பொங்கலும் பொரியலுமே எடுத்துக்கிருக்க.
எல்லாத்தையும் இந்த எடுத்துருங்க.
ஏய் தட்டை கொடுத்துட்டேன்னாமா?
உட்காருங்க சனா.
வச்சு விட்டு தட்டு பத்தாங்க
ஏ சனா, மொதல் ஒன்று வாங்கி போய் அம்மாட்ட கொடுத்துடா.
காலியாச்சா?
அம்மாக்கு வேணாமா?
ஏன்?
வேணுமா?
சரி சரி,
வந்து தட்டு வாங்கிட்டு போங்க.
வீட்டுக்கு தட்டு கொண்டு வந்தோம்னா வீட்டுல அவங்க அவங்க கிண்ணம் எடுத்து போயிருங்கப்பா. இது தட்டு வந்து என்ன உட்காந்து சாப்பிடறது தட்டு இல்லாம இந்த நான் இதையாம நம்ம பார்க்க முடியும்.
அனுமானப்பா பூசாரி கோயிலா?
சரி, நம்ம தான் தட்டு கொடுத்துருக்கோம், கிண்ணம் கொண்டு வந்துருக்கோம், என்ன தட்டு வேணாம்னு சொல்லுங்கப்பா.
அவங்க எங்க போனாங்க?
வாங்கிருக்கு.
அனுமானப்பா போய் பூசாரி இறந்து போனாங்க.
விலைக்கு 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 விலைக்கு.
ஏய் அது வாங்குவீங்க பூராத்தி வாங்கிப்பாங்க. ஏண்டா செஞ்சா அப்படி செய்வேன், இல்ல இப்படி செய்வேன்.
முருகே தட்டு பாப்பாக்கு உனக்கு கிண்ணம் எடுத்துட்டு வா.
நான் வீட்டுக்கும் தட்டுல தான் வாங்குவேன். அப்படி இலையில இல்லப்பா, இலையில அருங்கலை. நீ எல்லாம் இருந்து காலைல ஒரு வேலை இலைய இருப்போம் போட்டு போறேடா. அதே மாதிரி எல்லாத்துக்கும்.
சந்தனம் கும்பிட்டு வை, வீதி வைக்காத.
சந்தனம் வாங்கிட்டியா?
சந்தனம் வைக்கணும்.
நான் வாங்கல.
இந்த வாங்கிக்க. அந்த அப்பா பெரிய கொடுக்குறாருல, வாங்கிக்க. சரி உட்காருங்க, போங்க வரிசையில் உட்காருங்க.
வாங்கிட்டு போவாங்கல்ல, வாங்கிட்டு போங்க.
சரி உட்காரு, வரிசை வாங்கிட்டு எப்படி கிளம்பலாம்ல.
ஒட்டிப்பா. எங்க போய் உட்கார?
உட்காரு. என்ன இந்தா போ. பாலசம் உட்காரு, பக்கத்தில் உட்காரு. ஓடு. இல்லைங்கிட்ட ஒரு லைனில் தனியாக உட்காருங்க.
கொண்டு போய் நம்மளுக்கு தட்டு போவான். ஒரு அடுத்த ஒரு ஒரு வார்த்தை வாங்கி
திருப்புப்பா.
போ உட்காருங்கடா.
நான்
வேணாம், நீ உட்காரு போ.
நான் எடுக்கிறேன்.
நான் எடுக்கல, அப்பா எடுக்கல அப்பா.
எனக்கு எடுக்க தெரியும், எடுக்க தெரியும். திருப்பி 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 திருப்பா. ஆ ஆ இப்படியே கொஞ்சம் இங்க இப்படியே.
சரி பேசாம இரு. சரி அதெல்லாம் சொல்லக்கூடாது. போ உட்காரு போ. வாங்குங்க
ஆ,
போ. அங்கே போய் பொங்கல் சோறு வாங்கடாண்டா. ஆய் ஓயின்னு இருக்கேடா.
வாங்கிட்டேன். இந்தா. பொங்கல் சாப்பிடலாமா?
சாப்பிடலாம் வாங்க போங்க. போடா வாங்குடா. உட்கார போய். போடா உட்கார.
பயமா.
எதுக்கு பயமா இருக்கு? போ நானே உட்காண்ட ஓடு.